ஓ, பாஜக கட்சினா இந்திய திணிப்பாங்க, இந்தியை கொண்டு வந்து மக்கள் மீது திணிப்பார்கள் என்பது மட்டும்தான் ஒரே ஒரு குற்றச்சாட்டா சொல்லி சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏழையாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மாற்றிக் கொண்டிருக்கிறது ஐயா. அப்படி பாரதிய ஜனதா கட்சி இந்தியை திணிப்பதாக இருந்தால் எதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறள் இருபத்தி ஒன்பது மொழியில் எதுக்கு ஐயா மொழிபெயர்த்து வெளியிடுறார்? இந்தியாவில வேற ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரா? நாற்பத்தி ஆறு சங்க இலக்கிய நூல்களை பார்வை இல்லாத சகோதர சகோதரிகள் படிக்க வேண்டும் என்பதற்காக எதுக்கு வெளியிடுறார்? காசியிலே நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திற்காக எதற்காக சங்கமம் எடுக்கின்றார்? இது அனைத்துமே தமிழ்நாட்டு மக்களின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது இருக்கக்கூடிய ஆழ்ந்த காதலினுடைய வெளிப்பாடு. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய கலாச்சாரத்திற்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. நம்ம கொடுக்காத பணமே கிடைக்காது இல்லைங்கய்யா. தமிழ்நாட்டில் குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமே கோடி கோடியாக நம்முடைய பாரத பிரதமர் அள்ளி கொடுத்திருக்கார். அது என்ன பண்ணிருக்காங்கன்னு அடுத்து சொல்றாங்க கேளுங்க. முதல்ல நாம என்ன கொடுத்திருக்கோம் நான் சொல்றேங்க ஐயா. விழுப்புரம் மாவட்டத்தை இணைக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை, ஒரு தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் நின்றுக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்திற்குள்ள வரக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு மட்டுமே இந்த ஒன்பது ஆண்டுகள்ல நான்காயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் சாலைக்காக மோடி ஐயா பணம் கொடுத்திருக்காரு. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை. உங்களுடைய மாவட்டத்திற்குள்ள வரக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகள் நீங்க என்ன பாக்குறீங்களோ நான்காயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக காரன் வந்தா மோடி ஐயா எதுவுமே விழுப்புரத்துக்கு செய்யலன்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லுவாங்க. விழுப்புரத்துல மட்டுமே கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல வீடு இல்லாத நம்முடைய ஏழை தாய்மார்களுக்கு, ஐயா கான்கிரீட் வீடே இல்லை, காலங்காலமாக குடிசை வீட்டில் இருக்கின்றன என்று சொல்லக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி வீடு மோடி வீடுன்னு சொல்றீங்களா அம்மா, மோடி வீடுன்னு ரொம்ப ஆசையா சொல்றீங்க, மோடி வீடு. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு மோடி வீடு கட்டப்பட்டு கொடுத்திருக்கிறது. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வீடு இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி வீடு கட்டப்பட்டு கொடுத்திருக்கிறது. நம்முடைய பெரிய கனவு, நம்முடைய அம்மாவோ பாட்டியோ சகோதரியோ ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு ரோட்ல நடந்து போய் தண்ணியை கொண்டு வரக்கூடாது என்கின்றது நம்முடைய கனவு. நம்முடைய காலத்திலாவது நம்முடைய வீட்டுக்கு தண்ணி குடிதண்ணீர் பைப்புல வரணும். எதற்காக தாய்மார்கள் குடத்தை எடுத்துக்கிட்டு கிலோமீட்டர் கணக்கில் நடக்க வேண்டும் என்று? உங்களுக்காகவே வீடு வீட்டுக்கு குடிநீர் என்கின்ற திட்டம் ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எட்டு வீட்டுக்கு குழாய் மூலமாக தண்ணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக காரன் என்ன பண்ணுவானா, திமுக காரங்க எங்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவரா ஒன்றிய கவுன்சிலரா இருக்கிறாங்களோ ஒரு வீட்டுக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுங்க, இங்க பைப் போடுறதுக்கு நாலாயிரம் கொடுங்க, முழுசாக நூறு சதவீதம் மத்திய அரசினுடைய பணம், நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய வீட்டிற்கு குழாய் மூலமாக வரக்கூடிய குடிநீர் திட்டம் என்பது நூறு சதவீதம் மத்திய அரசுடைய பணம். ஆனா திமுகவுடைய சாதனை, திராவிட மாடல் அரசுடைய சாதனை என்னன்னாங்க, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டத்துக்கு முதல் ஐந்து ஆண்டுகள் ஸ்டிக்கர் அடிச்சு விட்டாங்க, ஒட்டினாங்க. இப்ப என்ன தைரியமா ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, மத்திய அரசுடைய திட்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக பணத்தை வாங்கி கொண்டு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதோட அநியாயம் இந்தியாவில எங்கேயுமே இல்லை, தமிழகத்துல மட்டும்தான் இருக்குது. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர். எங்க வீட்டுல எல்பிஜி சிலிண்டர் இல்லைங்க ஐயா, மோடி ஐயா வர்ற வரைக்கும் விறகடுப்பு தான். மழை காலத்துக்கு முன்னாடி காட்டுல போய் சுள்ளி விறகெல்லாம் கொண்டு வந்து வச்சிருவேன். மூணு மாசம் மழை காலத்துல அதை வச்சுதான் நாங்க சமைப்போம். இதெல்லாம் நாம பார்த்திருக்கிறோம் ஐயா, நாம பார்த்திருக்கோம் நம்ம வீட்டுல. இன்னைக்கு அந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி ஐயா வந்த பிறகு வந்து கொடுக்கப்பட்ட கேஸ் சிலிண்டர், கேஸ் கனெக்ஷன் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு வீடு விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமே கொடுத்திருக்கிறோம் ஐயா. விவசாய பெருமக்கள் வரும் பொழுது அவர்கள் விளைவித்த கரும்புகளோடு வந்திருந்தாங்க. கரும்புகளோடு வரவேற்பு கொடுத்து காளமாட்டை கொண்டு வந்து காளமாட்டுல ஏறணும் அப்படின்னு வற்புறுத்தி காளமாட்டு மேல அந்த மாட்டு வண்டி மேல ஏற வச்சாங்க. அவ்வளவு அன்போடு விவசாய பெருமக்கள் நெல்லு கொண்டு வந்திருந்தாங்க, வரகு கொண்டு வந்திருந்தாங்க, கம்பு சோளம் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. எதற்கு நாங்க ஐயா அந்த யாத்திரைக்காக வந்து வர்றதுக்காக இல்லைங்க ஐயா, மோடி ஐயாக்கு நன்றி சொல்வதற்காக விவசாய பெருமக்கள் வந்திருந்தாங்க. எதுக்கு நன்றி சொல்றாங்க? இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே, நான் சொல்றது நல்லா கவனமா கேட்கணும், இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே, இந்த ஒரே ஒரு மாவட்டத்துல மட்டும் மோடி ஐயா வருஷ வருஷம் ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு போடுறாங்க ஐயா, ஆறாயிரம் ரூபாய் போடுறாங்க. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் எத்தனை விவசாயிகளுக்கு வந்திருக்கும் நீங்க சொல்லுங்க. உங்க விழுப்புரம் மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்கோ அண்ணே, எத்தனை விவசாயிகளுக்கு மோடி ஐயா ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருப்பாங்க? சும்மா சொல்லுங்க, எவ்வளவு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஐம்பதாயிரம் அண்ணன், நீங்க சொல்லுங்க அண்ணே. இந்த ஒரு மாவட்டத்துல எத்தனை விவசாயிகளுக்கு மோடி ஐயா ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு பணம் போட்டிருப்பார்? தமிழ்நாடு இல்லைங்க ஐயா, விழுப்புரம் மாவட்டம். அண்ணன் ஒரு லட்சத்தி பத்தாயிரங்கிறார். அக்கா நீங்க சொல்லுங்க, எத்தனை பேருக்கு கொடுத்திருப்பாங்க மோடி ஐயா? இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ஐந்து லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது விவசாய பெருமக்களுக்கு ஐயா, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க ஐயா, அஞ்சு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது விவசாய பெருமக்களுக்கு பதினைந்து தவணை ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு கடந்த ஒன்பது வருடத்துல பி எம் கிசான் சம்மான் நிதியில உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்குங்க ஐயா. இளைஞர்கள் இருக்கிறீங்க, சின்ன சின்ன கடை நடத்துறவங்க இருக்கிறீங்க, வெல்டர், ஃபிட்டர், மெக்கானிக் எல்லாமே இருக்கிறீங்க. முத்ரா திட்டத்திலே கடன் வாங்கி உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு இருக்கு. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே முத்ரா கடனாக, முத்ரா திட்டத்திலே கடன் எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா மத்திய அரசு ஐயாயிரத்தி நூத்தி நான்கு கோடி ரூபாய். பாருங்க, இது மொத்தமா சேர்த்துனீங்கன்னாவே ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் தொடுது. ஒரு மாவட்டத்திற்கு நான் சொன்ன திட்டங்கள் மட்டுமே நீங்க கணக்கு போட்டீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் தாண்டதுங்க. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழக மக்களுக்கு பார்த்து பார்த்து விவசாயம், நீங்க நூறு நாள் வேலை வாய்ப்பா, உங்களுக்கு தெரியும் நூறு நாள் வேலைக்கு போறீங்கன்னா முழு பணமும் மோடி ஐயாவுடைய பணம். ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்குறீங்கன்னா முழு அரிசியும் மோடி ஐயாவும். முப்பத்தி நான்கு ரூபா ஒரு கிலோ அரிசியினுடைய விலைங்கம்மா. ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம் நாம, ஒரு கிலோ அரிசியினுடைய விலை முப்பத்தி நான்கு ரூபா. முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி ஐயா, ரெண்டு ரூபா மாநில அரசு. இவங்க கொடுக்குற அந்த ரெண்டு ரூபாய்க்கு பண்ற அலப்பறை இருக்குதுங்களே, மஞ்சப்பை அடிச்சு அதை ஊர் ஊருக்கு போஸ்ட் அடிச்சு கட் அவுட் வச்சு தாத்தா தாத்தாவோட அப்பா புகைப்படத்தெல்லாம் போட்டு டாஸ்மாக் கடையை தவிர எல்லா இடத்துலயும் போட்டோ ஒட்டிட்டாங்க. ஏன்னா டாஸ்மாக் கடையில மட்டும்தான் அப்பா போட்டோவும் பையன் போட்டோவும் காணும். அனைத்தும் உங்களுக்காக செய்வது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதை நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுடைய வளர்ச்சிக்காக, குறிப்பாக இளைஞர்களுடைய வளர்ச்சிக்காக, பெண்களுடைய வளர்ச்சிக்காக, விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காக, வீட்டுல உங்களுக்கு குழாய் மூலமாக வருகின்ற குடிநீர் ஆரம்பித்து ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து அனைத்தும் கொடுப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மோடி ஐயா இன்னொன்னு பண்ணிட்டாருங்கம்மா. நீங்க உங்க ஊருக்கு வண்டி வரப்போகுது. சில பேர் இங்க இருக்கல, ஐயா எனக்கு மாநில அரசு இதை கொடுக்கல, மத்திய அரசு திட்டம் வந்து சேரல, நான் ஆபீஸுக்கு போய் அப்ளிகேஷன் கொடுத்தேன், ஆதார் என்ன சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, பத்திரம் சரியில்லைன்ட்டாங்க, நான் ஒரு விவசாயிங்க ஐயா, எப்படி மானியம் வாங்குறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்முடைய ஸ்டால் சின்ன ஸ்டாலா இங்க போட்டிருக்கிறோம். உங்களுடைய ஊருக்கு ஐந்து வண்டிகள் வந்திருக்கும், வந்துகிட்டே இருக்கு. அந்த வண்டியினுடைய பெயர் மோடி கேரண்டி வண்டி. மத்திய அரசு தமிழகத்துல நூத்தி முப்பது வண்டிகளை அனுப்பியிருக்கிறார். ஒரு ஒரு வண்டியிலுமே மத்திய அரசுடைய அதிகாரிகள் இருப்பாங்க. நபார்டு வங்கியினுடைய அதிகாரி இருப்பாங்க, கிருஷி கேந்திராவுடைய அதிகாரி இருப்பாங்க, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அதிகாரி இருப்பாங்க ஐயா. இனி வண்டி ஒரு ஒரு கிராமமாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கிராமத்துக்கு வந்து வண்டியை நிறுத்திட்டு நாங்களே கேட்போம், இந்த திட்டம் உங்களுக்கு வந்திருக்கா, வரலீங்களா, வண்டிகிட்ட வாங்க, இங்கேயே உங்க கைரேகை பதிவு செய்யக்கூடிய மிஷின் இருக்குது, இங்கேயே நீங்க பதிவு செஞ்சு கொடுங்க, இங்கேயே கையெழுத்து போடுங்க. உங்கள் திட்டங்கள் யாருக்காவது வராமல் இருந்தால், இவ்வளவு கொடுத்துங்க ஐயா, இன்னும் யாருக்காவது திட்டம் வராமல் இருந்தால் மோடி கேரண்டி வண்டி இந்தியா முழுவதும் வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்திற்கு நூத்தி முப்பது வண்டிகள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அந்த வண்டி தாங்க கவர்மெண்ட். ஏன்னா நாம திமுக அரசு நம்ப போறது கிடையாது.
திமுக அரசு திட்டங்களை கொடுக்கறனா கூட யாரு திமுக கரைவேட்டி கட்டியிருக்காங்கன்னு பார்த்து திட்டத்தை ஒதுக்குறாங்க. மோடி ஐயா பசுமாடு கொடுக்கிறார், வெள்ளாடு கொடுக்கிறார், ஆடு கொடுக்கிறார். அந்த திட்டமெல்லாம் உங்களுக்குள்ள வருதான்னு கூட எனக்கு தெரியலங்கம்மா. அதெல்லாம் அஞ்சு ஒரு கிராமத்துக்கு பத்து வருதுன்னா திமுக கரைவேட்டி யாரு கட்டியிருக்கிறா பத்து பேருக்கு கூட முடிஞ்சது, அப்படியே ஃபைல தூக்கிட்டு போய். இதை உடைப்பதற்காக மோடி கேரண்டி என்கின்ற வண்டி, வண்டி பேரே மோடி கேரண்டி. அம்மா, மோடி கேரண்டி எப்படின்னா திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானது. திண்டுக்கல் பூட்டை எவ்வளவு வலிமை நம்ம உடைக்க முடியுமா? மோடி கேரண்டி என்பது திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானது மோடி கேரண்டி. சொன்னா செய்வாரு, அதான் மோடி கேரண்டி. அதனால்தான் இந்தியாவில் எங்கே தேர்தல் நடந்தாலும் கூட ஜெயிக்கிற ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜஸ்தான்ல தேர்தல் நடத்துங்க, பாரதிய ஜனதா கட்சி. சத்தீஸ்கர்ல நம்முடைய பழங்குடியின சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தேர்தல் நடத்துங்க, பாரதிய ஜனதா கட்சி. மத்திய பிரதேசல பத்தொன்பது வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாங்க, தேர்தல் நடத்துங்க, எண்பது சதவீத சீட்டு ஜெயிச்சு மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி. ஏனென்றால் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்சியை இந்தியா முழுவதும் நம்முடைய கட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. விழுப்புரத்துல அந்த மாற்றம் வேணுங்க. ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் ரெண்டு பேர் இல்லைங்க, மூணு பேர் இல்ல, ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஒரே மாவட்டம். இந்த அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னங்க? இந்த இரண்டு அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை நான் சொல்றேன் கேளு. ஒரு அமைச்சர் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னாங்க, இந்த பகுதியிலே கள்ளச்சாராய சாவுகளை அதிகப்படுத்தியது. யார்? அண்ணன் மஸ்தான் அவர். மஸ்தான் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராய சாவு இருபத்தி ரெண்டு பேர், மரக்காணத்துல பதினான்கு பேர், செங்கல்பட்டுல எட்டு பேர், இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்திருக்கின்றார். இன்னைக்கு பெண்கள்லாம் ரொம்ப கோபமா இருக்குது. இந்த டாஸ்மார்க் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை கரையான் அரிப்பதை போல டாஸ்மார்க் அரிச்சிட்டு இருக்குது இல்லைங்களாங்கம்மா? கஷ்டப்பட்டு உங்களுடைய புருஷனோ மகனோ சகோதரனோ ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா காட்டு வேலைக்கு எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சு பணத்தை கொண்டு வருவார். வீட்டுக்கு வருகின்ற வழியிலேயே டாஸ்மார்க் இருநூறு ரூபா புடுங்கிடலாம். அரசுக்கு மட்டுமே டாஸ்மார்க் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது நாற்பத்தி நான்காயிரம் கோடி. அரசுக்கு வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூடங்க, அதை விட அதிகமான வருமானம் டாஸ்மார்க் யாரு சாராயம் கொடுக்கிறாங்களோ அந்த சாராய ஆலைக்கு வருகிறது. அண்ணன் டி ஆர் பாலு சாராய ஆலையை வச்சிருக்காரு. டெல்டா பகுதிக்கு கூட வந்தீங்கன்னா நானே அந்த ஆலையை உங்களுக்கு காட்டுறேன். அண்ணன் ஜெகத் ரட்சகன் திமுகவினுடைய எம்பி சாராய ஆலை வைத்திருக்கிறார். யாராவது இல்லைன்னு சொன்னா என் கூட வாங்க, அந்த கம்பெனியை காட்டுறேன். இவர்கள் தயாரிக்கக்கூடிய சாராயத்தை விற்பதற்கு தமிழக அரசுக்கு டாஸ்மார்க் தேவைப்படுகிறது. டாஸ்மாக்ல தீபாவளி, தீபாவளிக்கு முன்னாடி நாள் ரெண்டு நாளுங்க, தீபாவளி தீபாவளிக்கு முந்தைய நாள், இரண்டு நாள்ல மட்டுமே உலகத்துல எங்கேயுமே அந்த அளவுக்கு வித்திருக்க மாட்டாங்க. தமிழக டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்பட்ட காசு மட்டுமே நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். நான் உங்களுக்கு சொல்றதுங்க, நான் மூச்சு முட்டை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மோடி ஐயா எழுபத்தாறாயிரம் பேர்த்துக்கு வீடு, மோடி ஐயா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் பேர்த்துக்கு குடிநீர், மோடி ஐயா இலவச கழிப்பறைகள் விழுப்புரத்துல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம், சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மூச்சு முட்டை சொல்லிட்டு இருக்காங்க. திமுக காரன் மூச்சு முட்டை என்ன சொல்றாங்கன்னு தெரியுங்களா? தீபாவளிக்கு தீபாவளிக்கு முன்னாடி நாள் எங்க தளபதி ஆட்சியில நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு சாராயம் வித்திருக்கோம். எப்படிப்பட்ட ஆட்சிகள் பாருங்க. இந்த இரண்டு ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையை பாருங்க. தண்ணி கொடுத்திருக்கோம், கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கிறோம், எரிவாயு சிலிண்டர் கொடுத்திருக்கிறோம், விவசாய பெருமக்களுக்கு நிதி கொடுத்திருக்கின்றோம் ஒரு பக்கம் நாம சொல்றோம். அவங்க வந்து ஏதோ சூப்பர் ஸ்டார் படம் நூறு கோடி ரூபாய் வசூல் பண்ற மாதிரி நாங்க நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கோம். அதனால் தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் யாரும் கூட டாஸ்மார்க் இருக்கும் வரை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதன் நடத்தக்கூடிய கடைசி சாராய ஆலை இருக்கும் வரை நீங்க திமுக ஓட்டு போடக்கூடாது. நம்ம உங்க சகோதரனாக நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். நான் இது போன்ற ஒரு சாதாரண கிராமத்துல தான் நம்ம பிறந்து வந்தேன். முப்பத்தி ரெண்டு வீடு எங்க கிராமம். விக்கிரவாண்டியில விக்கிரவாண்டி பத்து மடங்கு எங்க கிராமத்தை வரும். முப்பத்தி ரெண்டு வீடு இருக்கக்கூடிய கிராமத்துல பிறந்து வந்திருக்கிறேன். நீங்க படுற எல்லா கஷ்டத்தையும் பட்டு மைக்கில் உங்க முன்னால் நான் பேசிட்டு இருக்கிறேன். நம்ம ஏழை என்கின்ற வலிமை முழுமையாக உணர்ந்து இங்கே வந்து இந்த மைக்கில் பேசுறேன். எனக்கு முழுமையாக தெரியும், ஒரு இளைஞன் இங்கிருந்து ஒரு இலங்கை அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் கல்வி, கல்வி, கல்வி. கல்வி வேண்டும் என்றால் அந்த ஊர்ல சாராயம் இருக்கக்கூடாதுங்க. சாராயமும் கல்வியும் ஒன்னா இருக்க முடியாது. அது இந்தியாவில எங்கேயுமே இருக்காது, இருக்காது. அன்பான வேண்டுகோள், குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்தனை நாளா நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுருங்கம்மா, இந்த முறை நீங்க மோடி ஐயாவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஒரு முறை தமிழகத்தில் இன்னைக்கு ஒரு எல்கேஜி பாப்பா கிட்ட போய், கண்ணு இந்த லோக்சபா தேர்தல் வருதுல்ல கண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு கண்ணு ஜெயிக்கும்னா இந்த குழந்தை சொல்லும் மோடி தாத்தா தான் ஜெயிப்பார். குழந்தைக்கு தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாதுனாங்க, மோடி தாத்தா நானூறு சீட்ல ஜெயிக்கிறாரா நானூத்தி ஐம்பது சீட்ல ஜெயிக்கிறாரான்னு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனா நானூறு சீட்டை தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல மோடி தாத்தா ஜெயிக்கிறாருன்னு அந்த குழந்தைக்கு கூட தெரியும் பொழுது, இது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், கரவேட்டி கட்டியிருக்கக்கூடிய எல்லா திமுக காரங்களுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். மறுபடியும் மூன்றாவது முறை மோடி வர்றாங்க. நாங்க உங்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளுங்க, நம்ம எம்பி அந்த நானூறுல இருக்கட்டுமே, விழுப்புரம் பாராளுமன்றத்தினுடைய தொகுதி.